Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் எப்படி இருக்க போகுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும், அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். ஸோ இந்த வாரத்தில் வந்து சிறப்புகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை அன்று கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா சோமவார பிரதோஷம் அன்னைக்கு சிவராத்திரியுமே சேர்ந்து இருக்கு. அதை தவிர த புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு அமாவாசை வந்து வருது. மத்தா நாள் இந்த இருபத்தி ஆறாம் தேதி வந்து ஆஷாட நவராத்திரி ஆரம்பம். ஸோ இந்த வாரத்தில் வந்து பல சிறப்புகளை கொண்ட இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து வாரத்தின் ஆரம்பத்தில் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து இந்த சனிக்கிழமை வரைக்கும் மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, ஸோ இந்த நான்கு ராசிகளில் சந்திரனினுடைய சஞ்சாரம் இருக்கு. ஸோ சந்திராஷ்டமம் யாருக்கு இந்த வாரத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி, துலாம், விருச்சிகம் மற்றும் தனுசு ராசிக்காரர்கள். இந்த இப்படி இருக்கக்கூடிய ஒரு கிரக சூழ்நிலைகளில் இந்த வாரம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி பலன்கள் உண்டு, சிறப்பாக என்ன மாதிரியான பரிகாரங்கள் இவங்க செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஒரு பகல் நேரம் வரைக்கும் சந்திரன் வந்து கிருத்திகா நட்சத்திரம் மேஷ ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அதற்கு மேல் அவர் வந்து இரண்டு நாட்கள் ரிஷப ராசியில தான் வந்து சந்திரன் இருக்க போகிறார். ஸோ மேஷ ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிகள் கொஞ்சம் வந்து அவங்களுடைய வியாபாரத்தில் பொருளாதாரம் முதலீடு செய்வதை இந்த வாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வாரம் வியாழன் வெள்ளி அவர்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும். ஒரு திங்கள், செவ்வாய், புதன் இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அமைதியாகவே இருக்கலாம். வியாபாரம் ரொம்ப ஓஹோன்னு அப்படின்னு இருக்காது. ஆரம்பத்தில் வியாழன், வெள்ளி, சனி வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமான நாட்களாக அமைகிறது. பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு அவங்க குழந்தைங்க வந்து படிக்கலை, இல்லை வந்து குழந்தைங்களுக்கு வேலை கிடைக்கல, இல்லை வந்து அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளை பற்றி ஒரு மனதில் ஒரு விசாரப்படக்கூடிய ஒன்றாக இருக்கலாம். சந்திரன் வந்து உங்களுடைய ராசியிலேயும் இரண்டாம் இடத்திலையும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வாரத்தின் இறுதியில் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை உங்களுக்கு பெண்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன கவலைகள் எல்லாம் இருந்து அதற்காக நீங்கள் ஆலயம் எல்லாம் சென்று பரிகாரங்களை மேற்கொண்டிருப்பீர்கள். அதற்கான நல்ல பலன்களை இந்த வாரத்தினுடைய இறுதியில் நீங்கள் காணலாம். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் நல்ல ஒரு சிறப்பான காலமாகவே அமைகிறது. இந்த வாரத்தில் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு உங்கள் முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும்.
பரணி மற்றும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் நல்ல செய்திகள் வரும். வேலைக்கான விண்ணப்பங்கள் நீங்கள் வந்து விண்ணப்பிப்பதோ அல்லது உங்களுக்கு வேலைக்கு வந்து ஒரு நேர்காணலுக்காக அழைப்பு வரதோ இது எல்லாமே இந்த வாரம் வந்து செவ்வாய், புதன், வியாழன் ஆகிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்கலாம். பல நாட்களாக இருந்து வந்த கனவுகள் ஒரு சிலருக்கு நிறைவேறும். விசா தடையாக இருந்தது, விசா பிரச்சனை, இது வந்து ஸ்டாம்பிங்லாம் வந்துட்டு போகிறது ஒரு பெரிய மனக்குழப்பங்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு அதற்கான தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி உங்கள் பாதை வந்து ஒரு தெளிவான பாதையாக இருக்க போகிறது. இப்படி உங்கள் வெளிநாட்டு வேலை மற்றும் வெளிநாட்டிற்கு சென்று வியாபார ரீதியாக பார்த்து வருவது இது அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவே அமையக்கூடும். மேஷராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக வாரத்தின் ஆரம்பத்தில் சற்று செலவுகள் இருந்தாலும் வாரத்தின் இறுதி மனதிற்கு ஆறுதலையே தரும். இந்த வாரம் மேஷராசி அன்பர்கள் பரிகாரமாக என்ன செய்யலாம் என்று பார்த்தால், திங்கட்கிழமை அன்று சோமவாரத்தில் பிரதோஷ காலத்தில் சிவன் வழிபாட்டையும், அமாவாசை திதியில், அதாவது ரொம்ப ஒரு பனிரெண்டு வருடம் கழித்து இந்த குருச்சந்திர யோகத்தோடு அமைந்திருக்கிறது இந்த அமாவாசை திதி. அதனால் மேஷராசி நேயர்கள் மறக்காமல் இந்த அமாவாசையில் உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து ஆலயத்திற்கு சென்று வரலாம். ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் வந்து ரொம்ப ஒரு குதூகலமான வாரமாக இருக்கும். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை சந்திரன் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார். இந்த செவ்வாய் மற்றும் புதன்கிழமை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சில மன சஞ்சலங்கள் உங்களுக்கு மனதிற்குள் வந்து போகலாம். ஒரு சின்ன பய உணர்வு கூட வரலாம். நடு நெடுநாளாக ஆரோக்கிய குறைபாட்டில் இருந்தவர்களுக்கு இந்த வாரம் அதிலிருந்து விடுதலை கிடைத்து உங்களினுடைய மருத்துவ சிகிச்சை முடிந்துவிட்டு அல்லது இதற்கு மேல் அது வேண்டாம் என்று சொல்வது அளவிற்கு பல நீண்ட நாளாக சிகிச்சை எடுத்தவர்களுக்கு ஒரு நல்ல தகவல் இந்த வாரம் கிடைக்கப் போகிறது. உங்கள் நண்பர்களினுடைய சந்திப்பு அல்லது உறவினர்களினுடைய சந்திப்பு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து தகராறுக்கு ஒரு பெரிய பக்கபலமாக அமையும். இரண்டாம் இடத்தில் சந்திரன் குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாரத்தின் இறுதி உங்களுக்கு மகிழ்வை தரும். புதன் மற்றும் வியாழக்கிழமை சந்திரன் உங்களுக்கு குருவோடு சேர்ந்திருக்கிறார். புதன் வியாழன் ஆகிய நாட்களில் உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீர அல்லது குறைய வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் பங்கு சந்தையின் முதலீடுகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி உங்கள் முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். பல வருடங்களாக இருந்து வந்த ஒரு மன சுமை மற்றும் மன பாரத்தை இந்த வாரம் நீங்கள் இறக்கி வைக்கலாம். உங்களினுடைய பிள்ளைகளோ அல்லது பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ பல வருடங்களாக இழுபறியில் இருந்தது இந்த வாரத்தில் உங்களுக்கு முடிவாகும். அமாவாசை திதியில் அன்னதானங்களும் மற்றும் இந்த வாரத்தில் சனிக்கிழமை அன்று பைரவரினுடைய வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது.
மிதுன ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில நன்மைகள் இந்த வாரத்தில் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக சில மாற்றங்களை நீங்கள் எதிர்கொள்ளலாம். சந்திர பகவான் புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களினுடைய ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். எடுத்துக்கொண்ட வேலைகளில் உங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். இந்த வாரம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாட்கள் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை. இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்று முக்கிய நபர்களை நீங்கள் சந்திக்கும் பொழுது வாழ்க்கையில் சில மாற்றங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அது காதல் சம்பந்தமாக இருக்கலாம், திருமணம் சம்பந்தமாக கூட இருக்கலாம். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு இந்த வாரத்தில் அதற்கான நற்செய்திகளும் உண்டு. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன், சூரியன் மற்றும் குருவின் சேர்க்கை பல நல்ல விஷயங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு நற்செய்திகளும் உண்டு. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்று நீங்கள் சிவன் வழிபாடும் மற்றும் திங்கட்கிழமை அன்று பிரதோஷம், சிவராத்திரி சமயத்தில் சிவபெருமானுக்கும் நந்திதேவருக்கும் அர்ச்சனையை செய்யலாம். கடகராசி அன்பர்கள், இந்த வாரத்தின் இறுதியில் கடகராசியில் சந்திரன் சஞ்சாரம். வெள்ளி மற்றும் சனிக்கிழமை கடகராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது மன நிம்மதியும் சந்தோஷங்களும் உங்களுக்கு ஏற்படும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரனினுடைய அந்த சஞ்சாரமானது கடகராசி நேயர்களுக்கு அலுவலகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த இழுபறியில் சொத்து விவகாரங்கள் மற்றும் குடும்ப பிரச்சனைகளும் இந்த வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு அது முடிவடையும். செவ்வாய் மற்றும் கேது பகவானின் சஞ்சாரம் கடகராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால் பேசக்கூடிய வார்த்தைகளினால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் தொலைதூரத்திலிருந்து நற்செய்திகள் காத்திருக்கிறது. சின்ன சின்ன செலவுகள் கண்டிப்பாக இருக்கும். இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த வாரம் மன நிம்மதியும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பார்க்கலாம். இவர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையும். இந்த வாரம் மத்தியில் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகளில் முக்கியமான ஒரு உறவினர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கு ஒரு நல்ல பாலமாக இவர்கள் அமைந்து குடும்ப பாரத்தை தீர்ப்பார்கள். சிம்மராசி அன்பர்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நற்செய்தி காத்திருக்கிறது. பல மாதங்களாக வழக்குகள், விசாரணைகள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய கோர்ட்டு தகராறுகளுக்கும் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல முடிவுகளும் நல்ல செய்திகளும் வந்து சேரும். மருத்துவ சிகிச்சை மூலமாக குழந்தை பாக்கியம் பெற வேண்டுபவர்களுக்கும் இந்த வாரத்தில் அதற்கான நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்ப விஷயங்கள் மற்றும் அலுவலக விஷயங்கள், பிறரினால் வரக்கூடிய தலைவலிகள் இது அனைத்தும் தீர்ந்து சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு மன நிறைவை நீங்கள் பார்க்கலாம்.
திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் வெளிநாடு பிரயாணங்களோ அல்லது வெளியூர் பிரயாணங்களோ காத்திருக்கிறது. இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு உங்களுக்கு நற்செய்திகள் உண்டு. இது உங்களினுடைய கடன் பிரச்சனைகள் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ஆரம்பம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைகிறது. ஆகவே இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமைகளில் ஆலயங்களுக்கு சென்று பச்சரிசி தானம் செய்யலாம். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முக்கிய முடிவுகளை வாரத்தின் ஆரம்பத்தில் தவிர்ப்பது நல்லது. பெற்றோர்களிடத்தில் சில நில தகராறுகள் மற்றும் சொத்து தகராறுகளை இந்த வாரம் நீங்கள் பேச வேண்டாம். சித்ரா நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக இந்த வாரத்தில் உங்கள் பெற்றோர்களிடத்தில் அமைதி காப்பது நல்லது. சகோதர சகோதரிகளிடத்திலையும் சில சின்ன சின்ன மன தகராறுகள் வந்து போகலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் சில பண நெருக்கடிகளும் இந்த பொருளாதார சிக்கலினால் குடும்பத்தில் சில பிரச்சனைகளும் வந்து போகும். பங்கு சந்தையின் முதலீடுகளோ அல்லது கடன் பிரச்சனைகளோ இந்த வாரத்தில் நீங்கள் ஒத்தி வைப்பது நல்லது. துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு வாரத்தின் மத்தியில் செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் சந்திராஷ்டம தினங்களாக அமையும். ஆகவே சந்திரன் உங்களுக்கு ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சற்று கவனமாக இருக்கலாம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் குடும்பத்தில் சில குழப்பங்களை கொடுப்பார். ரோகிணி மற்றும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் வரை துலாம் ராசிக்காரர்கள் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். வியாழன், வெள்ளி, சனி உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைகிறது. இந்த வாரத்தில் வரக்கூடிய புதன்கிழமை அமாவாசை திதியில் பித்ரு காரியங்களை செய்து மற்றும் அன்னதானங்களும் செய்ய உங்களுக்கு பித்ருக்களால் உங்களுக்கு ஆசீர்வாதங்களும் குடும்பத்தில் மற்றவர்களால் வரக்கூடிய பிரச்சனையும் சமாளிக்கலாம். அமாவாசையானது துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலேயும் சரி உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஒரு சில மாற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு குதூகலமான வாரமாகவே அமைகிறது. கேட்டை மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாரத்தின் இறுதியில் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். ஆகவே வெள்ளி மற்றும் சனிக்கிழமை நீங்கள் எதிலேயும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத செலவுகள் நண்பர்கள் மூலமாக வரலாம். எதிலேயும் உங்களினுடைய பொருளாதாரத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளிநாட்டு பிரயாணங்கள் செல்லும் பொழுது உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளலாம்.
கேட்டை மற்றும் அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவியுடனும் சில வாக்குவாதங்கள் இந்த வாரம் வந்து போகும். திங்கள் செவ்வாய் ஆகிய நாட்கள் சாதகமாக இருப்பதனால் நீங்கள் உங்களினுடைய முக்கிய முயற்சிகளை இந்த இரு நாட்களில் செய்யலாம். வியாபார ரீதியாக புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். புதிய கடன் முயற்சிகளில் சிக்கிக்கொண்டு புதிய கடன் முயற்சிகளில் உங்களுக்கு சில பிரச்சனைகளும் இதனால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் கணவன் மனைவிக்கும் வந்து போகும். இந்த வாரத்தில் விருச்சிக ராசி நேயர்கள் பண விவகாரங்கள் மற்றும் கடன் வாங்குவதில் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். இந்த வாரத்தினுடைய இறுதியில் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சந்திரனினுடைய சஞ்சாரம் இவர்களுக்கு சந்திராஷ்டமமாக அமைவதனால் சின்ன சின்ன மனக்குறைகள் உங்கள் குடும்பத்தில் வந்து போகும். இவர்களுக்கு கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்களும் வரலாம். பெரிய நபர்களை சந்திப்பது, பெரிய விவகாரங்கள் நீங்கள் எடுத்து செய்வது, ஒரு பெரிய ப்ராஜெக்ட் உங்கள் கையில் வருவது தனுசு ராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பம் ஒரு பெரிய வெற்றியும் சந்தோஷத்தையும் தருவதாகவே அமைகிறது. நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதும் மற்றும் முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவதும் இந்த வாரத்தில் உங்களுக்கு மன நிறைவையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த வாரம் கிரகநிலைகள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கால சர்ப்ப தோஷமாகவே இருந்தாலும் கூட உங்களினுடைய வாழ்க்கையில் இது ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய வாரமாகவே இருக்கும். உங்கள் பெற்றோர்களின் ஆசீர்வாதங்களையும் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். ஒரு சில முக்கிய ஆன்மீகவாதிகளை இந்த வாரத்தில் சந்தித்து இவர்களினுடைய ஆசீர்வாதத்தை பெறும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள் பெருகும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு உயர்வான வாரமாகவே இருக்கும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இந்த வாரத்தில் நடைபெறலாம். பிள்ளைகளினுடைய படிப்பு, பிள்ளைகளினுடைய திருமணங்கள் மற்றும் தடைப்பட்டு நின்று போன திருமணங்கள், இது போன்ற விஷயங்களில் இந்த வாரத்தில் உங்களுக்கு சுபமாகவே அமைகிறது. வாரத்தின் ஆரம்பமான ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதக பலனையே கொடுக்கும். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த கஷ்டங்களும் மாறும். ஒரு சிலருக்கு புதிய வண்டி வாகனங்கள் அலுவலக ரீதியாக வந்து சேருவதும் மற்றும் இந்த வண்டி வாகனத்தினால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் பெறலாம். இந்த வாரம் அமாவாசை திதி மற்றும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் விசேஷமானது. சிவன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் அன்னதானங்களும் செய்யலாம். இந்த வாரத்தில் அமாவாசை திதியில் சிவபெருமானை திருவண்ணாமலையில் சென்று தரிசனம் செய்து வந்தால் பூர்வ ஜென்ம பாபங்கள் தீரும்.
மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகளும் மாறும். மகர ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் ஆறாம் இடத்தில் சந்திரன் மற்றும் குருவுடன் இருப்பது அமாவாசை மற்றும் அமாவாசைக்கு பிறகும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியடையும். அலுவலக ரீதியாகவும் சரி மற்றும் உங்களினுடைய வழக்குகள் விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்டதிலையும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை பெறலாம். கும்பராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இந்த அமாவாசையில் சேரக்கூடிய கிரகங்கள் சூரியன், சந்திரன், குரு. இந்த கிரக சேர்க்கை உங்களுடைய பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்கும். மருத்துவ ரீதியாக குழந்தை பாக்கியம் வேண்டுவோரும் இந்த வாரத்தில் நீங்கள் உங்கள் மருத்துவரை சென்று பார்ப்பதோ இல்லை அதற்கான முயற்சிகள் எடுப்பதையோ செய்யலாம். நல்ல ஒரு குடும்பத்தில் ஒரு வளர்ச்சியும் ஒரு புதிய உறவு வரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். பல நாட்களாக அலுவலகத்தில் உங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்களும் மாறலாம். இந்த வாரத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு திடீர் பிரயாண யோகங்களும் காத்திருக்கிறது. சின்ன சின்ன சண்டைகள் உங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி மற்றும் குழந்தைகளால் உங்களுக்கு வந்து போகும். இது எந்த விதத்திலையும் இந்த வாரத்தில் உங்களினுடைய பொருளாதாரத்தை பாதிப்பதோ அல்லது உங்களினுடைய குடும்ப வாழ்க்கையை பாதிப்பதோ இருக்காது. சந்திரனின் சஞ்சாரம் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம் ராசியில் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு விருத்தி யோகத்தை கொடுக்கும். இவர்கள் எந்த ஒரு முயற்சியை இந்த வாரத்தில் செய்தாலும் இவர்களினுடைய வேலையாக இருக்கலாம், திருமண விஷயங்களாக இருக்கலாம், இவர்களினுடைய முயற்சி வெற்றி அடையும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு குதூகலமான வாரமாகவே இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு வெற்றியை தரும். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய மன நிம்மதி மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகளும் மாறும். இந்த வாரம் குறிப்பாக உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன நிம்மதியும் மன சந்தோஷமும் இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். உங்களினுடைய விட்டு பிரிந்து சென்ற பிள்ளைகள் மீண்டும் உங்களிடத்தில் வந்து சேருவது மனதிற்கு ஆறுதலை தரும். பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் ரிஷப ராசியில் இருக்கும் காலகட்டத்தில் நல்ல ஒரு உயர்வான ஒரு நிகழ்வோ அல்லது முக்கியமான ஒரு விஷயங்களோ உங்கள் வாழ்க்கையில் இடம்பெறலாம். வியாபாரிகளுக்கு புதிய வியாபாரம் கிடைப்பதோ அல்லது வியாபாரத்திற்கு பொருளுதவி எதிர்பாராத விதமாக வருவதோ ஒரு பெரிய மன மாற்றத்தை கொடுக்கும். குடும்பத்திலிருந்து விட்டு பிரிந்து சென்றவர்களும் மீண்டும் இணைவது மனதிற்கு ஆறுதலை தரலாம். திங்கட்கிழமை சோமவார பிரதோஷத்தில் நீங்கள் சிவபெருமானினுடைய வழிபாடு மற்றும் பிரதோஷ கால பூஜைகளில் கலந்து கொள்வது குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஒரு மனநிலையை மாற்றும்.
மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் கடகராசியில் வாரத்தின் இறுதியில் அமர்கிறார். பிள்ளைகளால் மன நிறைவும் சந்தோஷமும் வாரத்தில் இறுதியில் வரப்போகிறது. சொத்து தகராறுகள் இருப்பின் அல்லது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாரத்தின் மத்தியில் பேசி முடிக்கலாம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த வாரம் முறையே சொன்ன பரிகாரங்களை செய்து இந்த வாரத்தில் வரக்கூடிய சிறப்பு நாட்களில் இறைவனின் அனுகிரகத்தை பெற்றால் அனைத்து ராசியினருக்கும் இந்த வாரம் நல்ல நாட்களாகவே அமையும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.